பரத்வாஜ முனிவர் வந்து அவர் இருக்கும் பொழுது அயோத்தி புரி, இது அயோத்தி புரி அப்படின்னு தான் இருந்தது.
புரி.
அவர் என்ன பண்ணாருன்னா, ராமரோட பாதத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு, பிரம்மா விஷ்ணு சிவனுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, அது பிரம்மாவுடைய பசங்க 4 பசங்க, ஜனகர், ஜனகுமாரர், ஜனமாந்தன், அப்படி நான் அவங்களாம் வேதம் கற்றுக்கிட்டோம். வேதம் கற்று இங்கே வந்து எல்லாத்துக்கும் வேதம் கற்றுக் கொடுக்குறாங்க. முதல்ல நம்ம என்ன 10வது படித்தோம் 12வது படித்தோம்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே வந்து இங்கே ஒரு குருகுலமாக இருந்தது, குருகுலம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாம் படித்து முடிச்சுட்டு அவர் ராமரும் என்ன 12 வருஷம் முடிஞ்சிட்டு ராஜ்யத்துக்கு போகிறார். ஆனால் ராஜ்யத்துக்கு போனாலும் அந்த ராஜ்யம் கிடைக்கல. ராஜ்யத்தை கொடுக்காம 12 வருஷம் நீ வெளியில் வனவாசம் போ அப்படிங்கிறார். அந்த வனவாசமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்துருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் தெரியாது. இது வந்து சேலம் கிடையாது, சைலம். இது சைலம்னா என்னென்னா மலை, மலை சார்ந்த இடம், மலை சூழ்ந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா 27 குன்றுகள் இருக்குது. என்னது 27 குன்றுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கருமந்திர மலை இருக்கு இல்லையா, அங்கே வந்து கல்யாணம் இது கரியராமன், இளையராமன், அப்படி எல்லா இடத்துலையுமே போயிருக்காரு.
குன்று.
ஏற்காடுன்னு சொல்ல முடியாது, ஏரிக்காடு. ஏரிக்காடுனா இந்த அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏரியா இருக்கும், ஏரியா காடிய காடாக இருக்கும், அதுதான் ஏற்காடு. அதான் அதுக்கப்புறம் மாறி அது ஏற்காடுன்னு மாறி போச்சு. அப்போ அங்கேயும் போயிருக்காரு. இப்படி 27 இடத்துலையுமே போய் மல்லூரில் தான் பாருங்க, பொய்மான் கரடு, பொய்மான் கரடு முதல்ல அங்கே தான் ஓடுறார்.
கரடு.
மாரிசனை பிடிக்கிறதுக்கு. மாரிசனுங்கிறது யாருன்னா அவன் புள்ளிமானா வந்து இது பண்ணும்போது தான் ஓடுறான். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, எல்லாமே இருக்காங்க, ராமர், சீத்தை, லட்சுமணன் எல்லாமே இங்கே இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு சொல்லிட்டு முன்னாடி போகிறாரு. அங்கே போனவுடனே அவனை சூடு பண்ணோடனே அவன் என்ன பண்ணுறான், இவருடைய வாய்ஸில் லட்சுமணான்னு கத்துறான். யாரு? லட்சுமணான்னு கத்துன உடனே அடடான்னு இவர் ஓடுறாரு. அந்த லட்சுமணன் என்ன பண்ணுறான், ஒரு கோடு போட்டு இவர் ஓடுறான். ஆனால் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து தான் எடுத்துட்டு போகிறாங்க. நம்ம எங்கே நம்ம பஞ்சவாரி கடவாயின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அரூர் வழியில் வரப்போகும்போது அந்த காலத்தில் பஞ்சவாரியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மஞ்சள் போட்டதுனால அது மஞ்சள் வாரி கடவாயாக மாறி போச்சு. மஞ்சவாரி இப்படி மாறி ஒவ்வொரு இடத்துலையுமே மாறி மாறி இந்த இடத்துல தான் இங்கே இருக்கார். இந்த இடத்துல வந்து புஷ்ப விமானத்தில் போயிட்டு இது அவர் போகும்பொழுது எப்படி போகிறாருன்னா, வெள்ளங்கரடுன்னு சொல்ல முடியாது, வெள்ளங்கரடுலாம் இந்த ஜடாயு மோட்சம், ஜடாயுன்னு சொல்ல முடியாது, கருடனுடைய அண்ணார் மோட்சம். அப்படி அங்கே போய் ஓமனூரில் போய் ஹோமம் பண்ணுறாரு. ஹோமம் அந்த ஜடாயுக்காக ஹோமம் பண்ணி அவங்கள மோட்சத்தை கொடுக்குறாரு. ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்துட்டு அவங்க தான் சொல்கிறாங்க, இலங்கைக்கு தான் போயிட்டுருக்காங்க, நீ இலங்கையை போய் தான் கூப்பிட்டு போகணும். அப்போ நேராக இலங்கைக்கு போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு புஷ்ப விமானத்தில் வர்றாரு. இந்த இடம் புஷ்ப விமானம், நம்ம நின்றுருக்கிறது புஷ்ப விமானத்தை உட்காந்து. அப்படி புஷ்ப விமானத்தில் வந்தனால இங்கே பார்த்தீங்கன்னா குபேரனோட புஷ்ப விமானம். யார்?
குபேரனோட.
குபேரன். அவன் யார் அப்படின்னா, அது பக்கத்தில் ராவணன் இருக்கான் இல்லையா, அவருடைய அண்ணார்.
குபேரன். அவன் தான் சண்டை பண்ணான். எப்படின்னா, என் புஷ்ப விமானத்தையும் வாங்கிட்டான், தங்கம் இருக்கிற தங்கத்தெல்லாம் எடுத்து வந்து அங்கே பூரா போட்டுவிட்டான். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான் வராரு போகிற. அப்போ போய் எல்லாத்துக்கும் புஷ்ப விமானத்தை வாங்கிட்டு எல்லாம் வந்து இங்கே வந்து முதல்ல இங்கே பரத்வாஜ முனிவர் என்ன பண்ணுறாரு, வாழை இலை, வாழை இலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாழை இலைக்கு சாப்பாடு போடும், எல்லாத்தையும் வர சொல்லி சாப்பாடு போட்டு அந்த வாழை இலைக்கு கோடு போட்டதே ராமர்.
ம்.
கோடு போட்டு என்ன, நான் இந்த பக்கம் சாப்பிட்றேன், நீ அந்த பக்கம் உட்காந்து சாப்பிடுன்னு ஆஞ்சநேயருக்கு பழங்கள்லாம் வச்சு நீ அந்த பக்கம் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லி முடிச்ச உடனே, சாப்பிட்டு முடிச்ச உடனே அவன் மகிழ்ச்சியாக இருக்குமா இல்லையா?
நீ எந்த ஆ.
யாருக்கு? ராமருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆஞ்சநேயர் ரெண்டு பேரும் இணைந்த இடம்.
ஆஞ்சநேயர்.
அப்புறம் இந்த இடத்துல பூராமே நான் இது இருக்க நரசிம்மர் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி சிங்கம்லாம் நிறையா இருக்குமா. அதனால் நரசிம்மர் இங்கே வந்து அவர் ரெண்டு பேரும் இணைந்தது. அப்போ என்னாச்சு, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டார். 27 குண்டுகளும் போயிட்டு வேறு எங்கேயும் போகாமல் நான் கால் மேல் கால் போட்டு உட்காரு அப்படின்னு யார் சொன்னது? வசித்த மகாமுனிவர். யார்? வசித்த மகாமுனிவர் சொன்னதுனால நான் எந்த ஒரு ஆயுதங்களும் தேவையில்லை, உள்ளே போய் பார்க்கடலில் போய் உட்காந்துருப்பியோ, வைகுண்டத்தில் போய் உட்காந்துருப்பியோ, பட்டாபிஷேக திருக்கோலத்தில் போய் உட்காந்துருப்பியோ உட்காரு அப்படின்றதான் எல்லாத்தையும் வர சொல்லி, அது பரத சத்ருக்னன் எல்லாத்தையும் வர சொல்லி, குடும்பத்தை எல்லா தேவர்களாம் வர சொல்லி, முனிவரை வர சொல்லி, எல்லாரும் இருந்து முத முதல்ல பண்ண இடம். அதனால தான் இந்த ஊருக்கு அயோத்தியா பட்டணம்னு பேர் வச்சுருக்கான். அது ரொம்ப பிடிச்சிதான் இந்த இடம், ரொம்ப பிடிச்சி. நான் எங்கேயும் போகணுன்னு கால் மேல் கால் போட்டு உட்காந்து 2000 வருஷமாக அப்படியே கட்டினது.
2000.
உள்ளே கட்டினது கடையில் வரணும்னா அதிகமாக உள்ளே கட்டினது இந்த இவர் இருக்கார் இல்லையா, பாரி ஓரி இவரெல்லாம் இருக்கார் ஐயா, அவர் இருக்கார் கடையில் வல்லர்கள் அப்படின்னா அதிகமாக.
வள்ளல், கடையேழு வள்ளல்கள்.
அவர் எப்படி வர்றாருன்னா இந்த பக்கம் வர முடியல, அரூர் வழியாக வர்றாரு. அதில் சர்க்கரை ஆலையில் தென்கரை கோட்டையில் கல்யாணராமர் இருக்கு. அங்கே 40 ஏக்கர் காம்பவுண்டு, எவ்வளோ?
40 ஏக்கர்.
40 ஏக்கரும் காம்பவுண்டு அங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் காம்பவுண்டு போட்டு கோயிலை கட்டிவிட்டு இருக்கிற 68 ஏக்கரை விட்டுட்டாங்க.
ஓ!
புரியுதா புரியல? மொத்தம் 68 ஏக்கர், அது 40 ஏக்கர் 40 ஏக்கர் காம்பவுண்ட் போட்டு கரெக்டாக பண்ணிட்டான். ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டான், மாமா மச்சனா கட்டின மாதிரி நீ இங்கே கட்டு இங்கே கட்டுன்னு சொல்லி கட்டிருக்கான். அப்போ யார் அதை வந்து அதிகமானுடைய கோட்டை.
அதியமான்.
அப்போல்லாம் அது அதிகமானுடைய கோட்டை இது. அதனால் எல்லாம் இங்கேருந்து இங்கெல்லாம் வர முடியல, இந்த இதை தாண்டி வர முடியல. இப்படி அரூர் வழியாக வந்து அங்கே தெங்கன கோட்டையை முடித்தார் கல்யாணராமர். இங்கேயே பட்டாபிஷராமர் பண்ணி முடிச்சுட்டு தான் பொன்னாம்பட்டியில் போய் கல்யாணம் பண்ணுறாரு. அங்கவை சங்கவையை எங்கே
அங்கவே சங்கர்.
அங்கவை சங்கம்.
எங்கே உத்தம சோழபுரம். உத்தம சோழபுரத்தில் உத்தமர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா, உத்தமர்கள்லாம் வந்ததுனால அது உத்தம சோழபுரம்.
சோழபுரம்.
இந்த பக்கம் வீரபாண்டியர்லாம் வந்தாங்களாம், வீரபாண்டியர்கள். அதனால் அது வீரபாண்டி.
அங்கே சுவாமி பேர் கரபுரநாதர்.
நாதர்.
கரபுரநாதர் அவ்வளோ பவரான அந்த சாமி. அந்த சாமிக்குள்ளேயே போய் இடிக்குமா அந்த தண்ணி, அவ்வளோ போகிறான்.
ஓ!
இங்கே வந்து எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு போயிட்டார். அதனால் முதல் பட்டாபிஷேகம். அதனால தான் இந்த ஊருக்கு அயோத்தியாபட்டினம், தென்னகத்து அயோத்தி, தென்னகத்து அயோத்தின்னு பெயர் பெற்றது.
அயோத்தி.
அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் லிங்க் இருக்குது. லவா குசான்னு சொல்ல முடியாது, அவெல்லாம் இங்கே தான் படித்தான்.
ஓ!
யார்?
லவகுசா.
ஆமாம், வசிட்டு இடத்துல தங்கி அவரையும் வர சொல்லி, யார்? இவரோட ராமருக்கு குலகுரு வசிட்டு அவரையும் வர சொல்லி பரத்வாஜ முனிவரை உட்கார வச்சு படிக்க வச்சுட்டு ஏழாம் மாதமே அவளை இது அனுப்பிச்சு விட்டாங்க. வா, வா, இந்த இதை வாங்கணும். அதுக்கப்புறம் தான் இவன் எல்லாம் படிக்கிறான். 12 வருஷம் படிக்கிறதும் போது அந்த குதிரை விட்றான். யாரு? ராமர் குதிரை விட்றாரு. அந்த குதிரையை பிடிச்சிக்கிறாங்க பசங்க, புரியல இல்லையா?
ம். ம்.
அந்த குதிரையை பிடிச்ச பிறகு தான் கண்டுபிடிக்கிறான் ராமர் யார், என்ன ஏது. இப்போ எல்லாமே சொல்லும்போது தான் அவங்க ராமரோட பசங்க கூட தெரியாது அவங்களுக்கு. யாரு?
தெரியாது.
ஆனால் இங்கே உட்காந்து தான் வேதங்களை கற்றுக் கொடுத்துட்டு ராமாயணம் என்னங்கிறத தமிழில் சொல்லி கொடுத்துட்டு உலகம் பூரா போய் சொல்லுங்கிறாங்க. உலகம் பூரா லவா குசாவுக்கு மட்டும்தான் தெரியும் என்னென்ன, யாராவது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, யாராவது பண்ணாங்க.
போய் சொல்லு.
லவா குசா எல்லா இடத்துக்கும் போயிட்டு இங்கே இருக்காங்க, இந்த இடத்துல இருக்காங்க, தனியாக இருக்காங்க அந்த லவா குசா. அவங்கெல்லாம் இங்கே படித்ததுனால சொல்கிறேன். இங்கே படித்தது தமிழ்நாடு பூராமே போய் அந்த எல்லாம் தமிழில் சொல்கிறாங்க. தமிழ்லேயே சொல்லி இந்த இது பண்ணிட்டு பாடிட்டே போய்.